வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க.
ஏய் ஏய், யாருக்கா அந்த காரியம்?
சும்மா கூத்து மேல
ஒரு மாலை பழம் தெரியுதா உனக்கு?
என்ன பண்றாங்க மாலையா? ஐயா தப்பா நினைக்காது. இந்த மாலையை கூட நேரா உங்களை போட ரொம்ப மன வருத்தப்படுறீங்க.
ஆமாடா.
நீங்க ஒரு நாட்டுக்கு மன்னர், உங்களுக்கு எத்தனை நாட்டு எதிரிகளாங்கிறாங்க. இப்பெல்லாம் எதிரிலே பாம்பு வைக்கிறாங்களாம். இப்பெல்லாம் லேட்டஸ்டா மாலையில கட்டி குண்டா தொங்க விட்டுறாங்க.
அப்படியா?
இந்த மாலை கூட நான் உனக்கு போட்டு அது தொங்குற இடத்துல பாம்பு இருந்து அந்த பாம்பு வச்சு உன் பேர் பாசு காலி ஆகி ஐயோ
எனக்கு போட்டி
அப்புறம் ஐயா சேர்த்து விட்டு போட்டானா ரெண்டு பேரும் என்ன செய்வோம்?
ஏய்
சேர்த்து பட்டு போனா செங்கல்பட்டு பஸ்
அது தங்கி ஸ்லிப் ஆகி போகுதுடா.
சிலிப்பா சிலிப்பு. ஏய் ஐயா மாலை போனா ரொம்ப கோவப்படுறாரு.
ஆமா.
ஐயா நீ குசு விடு, நீ ஆமூர் வாயா, வேலூர் பஸ் ஸ்டாண்டு வாய் வாயிலே போடுறான்.
ஏ உக்காரு, இல்ல பக்கத்துல பள்ளி கொண்டு வாயா. மாமன்னர் வாங்க, மாமன்னர்.
டேய் டேய் கைசாடா மாலை போடுற அடி போட்டு டேய் கஸ்மானா.
ஓ பைசாடியா ரசமா இருமா பாடுசா
டேய் திரும்பி பாரு பாடுச. ஏய் ஒத்த திரும்பி பாருடா.
ஏய் ஓஸ்தாவா
டேய் தேவடியா பையா திரும்பி பாரு. டேய் போடா போறபோது
எப்படியா பையா போல புறம்போக்கா.
அடா உக்கால போய் திரும்பி பாருடா.
டேய் லூசே, திரும்பி பாருடா, திரும்பி பாருடா லூசே.
என்னடா லூசு மொக்கால எல்லாரும் ஒன்னா வருது. நீங்க இவ்வளவு கேவலமா பேசுனா எப்படி மாலை போட்டுக்கிறேன்? ஓ my God, வாயிலே ஸ்டக் ஆயிட்டு அதான் சேமியா போட்டுக்கிறான். அப்படியே ஒத்தி
டேய், ஒரு மாலை போட தெரியுதா உங்களுக்கு? அறிவு கட்டவன்.
சரி ஒண்ணு
என்ன கொலைக்கிட்ட மாலை கொடுத்தா என்ன செய்யும்?
அதுக்கு இல்லாம கோபம் தவிர்த்து கிடப்பேன்.
ஏய், கொலைக்கிட்ட மாலை கொடுத்தா என்ன செய்யும்?
கோவப்படுவேன்.
பிச்சு பிச்சு போடும்.
அதேதான் நீ.
அப்ப நான் குரங்கான
ஏய், ஏன்டா கலந்தாம?
ஐயா அரசாங்கத்து வர ஏன்டா கலந்தாம கேட்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு மூணு ஆசைங்க.
என்னடா ஆச்சு?
சென்னை போனோம், பட்டணம் போனோம், மெட்ராஸ் போனோம்.
ஏய்
ஏய் மூணு ஒண்ணுதானா?
ஓ my God, இந்த மூணு ஆசை மனசுல வச்சுக்கின்னு நீட்டா இந்த சட்டத்தாங்க வந்து ஒரே துருவா மெட்ராஸ் பஸ் ஏற்றுங்க.
மூணு ஒண்ணுதானா?
சரி.
ஆமாங்க, பஸ்ல ஏறி உட்காந்து பாரு. இந்த கண்டக்டர் வந்தாரு, காசை கேட்டாரு, காசை அவர் கையில் கொடுத்த பாரு. உடனே அவர் கீசாரு, ஐயோ டிக்கெட்டு அதை வாங்கி என் பாக்கெட்ல போட்டுக்கிட்டு பஸ்ல சீட்ல ஒரு மூலையா உட்காந்து பாரு.
நாது சரி.
அந்த உடனே ஒரு மாதிரி எனக்கு என்ன எனக்கு
நாது தாண்டா வரும், வரும், எத்தனை வரும், எந்த நேரத்துல எது வரும்னு தெரியல.
லூசு போனதா நீ
யாரு யாருங்க சும்மா போதான் அடிக்கணும்.
ஐயா தூங்கும் போது இருக்கா தப்பா நினைக்காது. இந்த பஸ்லயே ஜன்னல் வாரம் உட்காந்து மாதிரி இந்த காத்தோட நல்லா தூக்கம் வந்துச்சு தெரியுமா? மெட்ராஸ் மவுண்ட் ரோடு வந்தது. தம்பி தம்பி ஐயா சரி உன்னை போய் நான் சொல்லுவேனா?
யாரு தம்பியா?
நான் தூங்கி உள்ள அந்த கண்டக்டர் தட்டி ஏப்புறாரு.
சரி.
தம்பி தம்பி மெட்ராஸ் மவுண்ட் ரோடு வந்து இறங்க பண்ணார். அந்த மெட்ராஸ் மவுண்ட் ரோட்ல அந்த கண்டக்டர் டேய் என்ன அம்போடு இறக்கி விட்டாருங்க.
உன்னையா ராமம்பு
அங்க தானா வரணுக்கு ஒரு வம்பு ஆஹ் மூத்திரம் வந்தது.
இது என்ன வருது இல்ல.
நீயே தப்பா நினைக்கிற.
ஆ, உனக்குதான் தெரியும்.
யாருன்னு எனக்கு தெரியும். கையில புடிச்சு கண் கலங்கின்னு போற இடமா ஒரு இடம் கூட காலி இடமா இல்லை, எல்லாம் மெத்தி மேடி மாத்தாங்குது.
ஆ, சரி
என்னடா இது, நமக்கு அர்ஜென்டா வந்துச்சு, எங்க போய் உட்காருது அப்படி நானும் சுத்தி முத்தி பார்த்தேன்.
சரிடா.
பார்த்தா சிவப்பு கடையில கட்டம் கட்டமா பெயிண்ட் அடிச்சு ஒரு பில்டிங் இருந்துச்சு.
அப்படியா?
ஓ my God, இதான் ஒண்ணு உட்காரு இடம் போயிருக்கு அப்படின்னு நான் அவுத்து விட்டேங்க.
நேத்தியா?
யாருன்னு தான் தெரியும். அண்ணாத்துக்கு ஒரு பெரியவர் வந்தார். தம்பி தம்பி நீ இங்க உட்காந்து ஒண்ணுக்கு போனா போலீஸ்காரங்க வந்தா புடிச்சு முடுவாங்க.
சரி. ஆ ஆ
நான் ஒரு ரெண்டாம் கட்டம் பாவி பாயா போறது பசு வாழ்க்கான போதுது, இது போலீஸ்காரங்களுக்கு தேவைப்பட்டா புடிச்சு மாட்டுமே.
ஆ பாவி பண்ணலாமா? எவ்வளவு பெரிய அதிகாரி அவங்க.
நீ ஏன் தப்பா நினைக்கிற?
அறிவு காட்டவன்.
யாஜின்னு எனக்கு தானே தெரியும்.
ஆ ஆ
அண்ணாச்சி ரெண்டு போலீஸ்காரங்க வந்தாங்க, என் கையில விளங்க மாட்டாங்க, நீட்டா போட்டு அசீது பேபி
டேய், நீதிபதி நீதிபதியா நீ
எப்ப மாத்துனாங்க?
பாட்டு ஆட்டோட ஊசி போடி அப்போ
மாத்திட்ட.
சாப்பிட்டு படுக்க மாத்திட்டாங்க.
ஆமா.
நீட்டா அந்த நீதிபதியை நீட்டு பண்ணாங்க.
ஆ
அந்த நீதிபதி இந்த பெருவூர் சொன்ன விளக்கத்தையும் அந்த காவல்துறை அதிகாரி சொன்ன விளக்கத்தையும் கேட்காதோ எடுத்தது நூத்தி ஐம்பது ரூபான்னு.
நாதியா?
தம்பி தம்பி நீ அங்க உட்காந்து அசிங்கம் பண்ணதுனால உனக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் வராதோ அப்படின்னு விளக்கமா சொல்லியிருந்தா அந்த மரமாட்டி ஏறி இருக்கும்.
ஆ சரி,
மொட்டையா நூத்தி ஐம்பது ரூபாய் அந்த மண்டுகளும் ஜாஸ்தி ஆகி போச்சு.
ஏறி பச்சு உனக்கு.
என்னடா இது, இந்த தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில பிறந்து எங்கேயோ ஒரு மூலையில வளர்ந்து ஒரு சாதாரண ஏழை குடிமகன் நம்ம மூத்திரமே நூத்தி ஐம்பது ரூபாய் போதுன்னா இந்த arani ashok nadaga mandram மன்னர் சாருங்க முந்தினா வேலை போவோம்.
ஆ ஆ ஆ எந்த கேடா
ஐம்பதாயிரம் ரூபாய் போ, எடுத்துன்னு போ.
இதெல்லாம் மனசுல கணக்கு பண்ணினே வந்து அருமையான சாப்பாடு ஐயா போட்டாங்க போயினாங்க.
அறிவு காட்டவன். ஆ
சாப்பிட்டு பின்னாடி பத்து கட்டுறது பின்னாடி ஏன்னா ஒரு நாலஞ்சு பசங்க வேடி பார்க்க வந்துட்டு இது நாய் குடி தான் படுத்துக்குது நினைச்சுக்கின்னு என் நெஞ்சு மேல
ஆ ஆ நன்றி மேல.
காலை வச்சு மெரிச்சாங்க பாரு.
ஆ
அலறி எழுதி பார்த்தா மொத்த கனவுல நடந்து போய்.
டேய், ஏன்டா காலம் உங்க அதிகாரி சொல்லுங்க.
ஓ நான் தான் சொல்லிக்கிறேன், உன் ஜென்ம தேதி கேட்டுக்கிறேன்.
யார் யார்
அதுதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
என்ன சொல்லிக்கிறாங்க?
அடக்கம் அமரல் ஒழுக்கம், அடங்காத்துல அன்றாட கிழிக்கும், ஒழுக்கம் இழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினு உயிர்
ஆ ஆ டேய்,
ஏய் போன் பண்ண டேய்.
போடி போட்டு வாய்வாரே வாய்வார்.
ஆ
இங்க பேசுறவங்களாம் சளி பிடிச்சி சாவாரே சாவார்.
நான் ஆடி டேய் யாரா?
ஏய் ஓய், உன்னை கேட்கணும் ரெண்டு நாளா டவுட்ரா.
ஓ சொல்லு.
இதெல்லாம் எழுதி யாரியா?
திருவேங்கட நாட்டார்.
ஏமா எழுந்தாப்பா திருவேங்கட நாட்டாரியா?
டேய், திருக்குறளை எழுதியவர் யாருடா?
ஓ திருவேங்கட நாட்டாருங்க.
ஏய், அப்ப திருவள்ளுவர்?
ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இருக்குது பாரு.
ஏய், திருவள்ளுவர் டேய்.
பா எனக்கு எழுதி கொடுத்து திருவேங்கட நாட்டார்.
ஆ, எங்க உட்கார வச்சியா?
புதுப்பாரி பிரிச்சுக்கியோ.
ஏன்னா காலம்
ஏமா என்ன கேக்குற? எங்க அப்பா அப்படியே கம்யூனிட்டி பையன், ஏ பேமானியா, ஏ லக்காடியா, ஏ புறம்போக்கு பையன், மொத்த comedy பையன்.
டேய் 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 டேய், யாருங்க யாருங்க
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். இது என்ன சூத்தா டெலிபோன் பூத்தா? இதா
யார் கேட்கிற கேள்விக்கு சொல்றா?
வச்சுக்கிறேன் என் மூஞ்ச பாரு, நல்லா சேன ஒரு சூத்தாட்டம் இருக்குது.
யார்
நான் போய் நான் உன்னை கேட்பேன் சாமா.
ஏய் ஏண்டாமா
ஓ அன்னைக்கு ஆனவனே என் சூத்து புடிச்சுக்கோ, சூச்சு புடிச்சுக்கிற நீ என் கால் மேல அடிப்ப, போன போனா என் முத்தத்து மேல அடிப்புன்னு சொல்லுவாங்க.
ஏன்டா உன்னை போட்டு போற? ஆ அப்படி சொல்லு. ஆ ஆ ஆ ஏன் கேட்ட?
நான் போய் உன்னை கேட்பேனா? எங்க அப்பா பார்த்து நான் கேட்டேன். எது கேட்டேன்?
எது கேட்ட?
எங்க அப்பா மூணு ஏக்கரா நல்லா சம்பாதிச்சார்.
யாரு?
எங்க அப்பா காரன் அதுல ஒரு ஏக்கரா வித்தே குச்சி ஆயிடுச்சான் பாவி.
சரி, யாரா வித்தது?
எங்க அப்பா காரன்.
அப்பா தானே வித்தாரு.
ஆ மீதி இருப்பது ரெண்டு ஏக்கரா.
விக்கட்டும். ரெண்டு ஏக்கரா சொல்லு.
எங்க அண்ணனுக்கு ஒரு ஏக்கரா, எனக்கு ஒரு ஏக்கராங்க.
ஆ வித்துறாங்களா?
சரி சாமா பிரிச்சு குத்துட்டாங்க. எங்க அண்ணன் தெரிஞ்சுமா போர் அடிக்குமா போர் போடுறா தண்ணி வந்துச்சுமா.
அப்படியா?
ஆ நான் என் நேரத்துல எடுத்துமா வண்டி எடுத்துமா போர் போடுறேன், சுத்தமா தண்ணியா வரல.
சந்தோஷம்டா. ஏன்
அது சுத்தமான கருப்பு பாருங்க. என் நிலத்துலங்க எங்க அண்ணன் நிலத்துல தண்ணி வந்து என்னென்ன பண்ணா, சேடை ஓட்டினா நாத்து விட்டா நடுவு நட்டான்.
ஆ ஆ
அம்மா அம்மா வளையுது விளைச்சு. நான் வீட்டுல வச்சது போய் ஒரே ஒரு பசு மாடு.
சந்தோஷம். ஆ
மாட்டை வந்து நேரா கைனிக்கா போன.
ஏய் ஐயா என்ன மாடாடா டேய்.
ஏண்டா டேய் லூசு. ஓ அவர் என்ன சனிக்கு வந்து சாங்குனா அவரு
ஆ
டேய் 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 யாருவா?
ஓ என்னங்க
உன் மூஞ்சி பாடுறா அவனுக்கு எப்படி இருக்கிறான்?
உன் மூஞ்சிக்கு நான் என் மூஞ்சி
சனி வந்து சாமியோட சனி வரான்.
என் மூஞ்சி சாங்கன்னு வந்துப்பா.
வீட்டு சாமி வரும்பா.
போன வாரம் தான் கண்டு போச்சு. காலைல பத்து லிட்டர் சாகுற பாஞ்சு லிட்டரு.
வரும்போது கறந்துட்டு இல்லையா?
ஆ அவன் மாத்திரை ஊசி போட்டு படுத்து கிடக்குறான். கறக்கிற வேலை தான்டா. ஆடு ஊசி கொடுக்குறா, பால் கேட்டா
இல்ல இல்லைங்க, மாட்டை வந்து நேரா கைனிக்கா போனேன்.
ஆ சரியா?
பார்த்தா எங்க அண்ணன் வச்சு அம்மா வந்து போய்க்குது. மாட்டை ஒரு மூலையை விட்டு மேய்ச்சி வீட்டுக்கு ஓட்டு வந்துட்ட பாரு.
அறிவு தான் உனக்கு, புத்திக்கிற அறிவு கட்டவன்.
ஆமா
ஏண்டா அவன் கஷ்டப்பட்டு போய் வைக்கிறான். நோவில்லாத நோம்பு புரிய நியாயமா?
மாட்டுக்கு தெரியுமா? அதான் பயிர் இது பிள்ளைகிட்ட புண்ணாக்கியா
யார் பண்ணாக்க? ஏய் மாடு நீ தானே வைக்கிற, ஒண்ணு அப்படியே போடு.
மாட்டு வைக்கணுமா அந்த புண்ணாக்குங்க. ஆ நானா மாடு வருமா சும்மா போனேன்.
எங்க போடா?
நானா போனேன் ரெண்டு குவாட்டர் சாப்பிட்டு போனாரு வருமானே பார்த்துட்டு அப்படியே.
அடா பாவி.
அண்ணன் மாடு நான் பார்த்து ஒரு மூலையை மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டுக்குதுங்க.
ஆ
என் பையில நம்ம மாட்டை விட்டு மேய்ச்சி சொல்லிட்டேன். பெரிய தனியா தனியா மாட்டு காலை வச்சான்.
அடா பாவி.
ஆ என் மாட்டு காலை வச்சா நான் சும்மா விடுவேனா?
ஆ ஏன் சும்மா இருப்ப?
நேரா கிளம்பி எங்க அண்ணன் வீட்டுக்கு போனேன்.
ஆ சரி.
கதவை திறந்தேன். வாசல்ல எங்க அண்ணன் உட்காந்து அடிச்சு போச்சுதாங்க. எட்டு ஒரே
அங்க எட்டு அங்க ஆ ஒதிக்கலாமா?
எங்க அண்ணி போய் எட்டு வச்சாச்சுமா. அங்கதான் வந்துச்சு பெரிய வம்பு.
என்ன வந்து?
நான் எட்டு வயசு முன்னாடி எங்க அண்ணி மூணு மாதம் கர்ப்பமா இருந்துக்கிறாங்க.
ஆ அடா பாவி.
போய் எட்டு வச்சோடனே மூணு மாசம் கர்ப்பம் அப்படியே கமான்னு கஞ்சி போச்சு.
ஐயோ பிறகு ஏய் பஞ்சாயத்து ஏன் சொரகா சொரகா முடிச்சு இல்லையா?
நர்றா பிஞ்சாயத்துக்கு நான் பிச்கா பிச்கான்னு மூச்சுக்கிறேன். சொரகா துணி கொடுத்தா நாலு நாளா தொண்டி இப்படி வச்சுங்கிறியா, இன்னும் என்ன வேணும் உனக்கு? இல்லைங்க பஞ்சாயத்துலாம் பஞ்சாயத்துல மூச்சுங்கிறேன்.
ஆ கூப்பிட்டாங்க.
அதே பெரிய எங்க அண்ணனை கூப்பிட்டாங்க. நீ போய் என்ன தவறு செய்த அப்படின்னு எங்க அண்ணனை பார்த்து கேட்டாங்க.
ஆ சரி.
ஐயா என் தம்பியோட மாட வந்து என் கையில மேய்ந்ததால பெரிய தடி எடுத்துமே மாட்டை காலாச்சு வச்சுட்டேன் அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லிட்டாங்க பஞ்சாயத்துல.
ஆ சொல்லிட்டானா?
ஏ சின்ன நீ வர என்ன கூப்பிட்டாங்க.
ஆ கேட்டாங்களா?
நீ போய் என்ன தவறு செய்ய பார்த்து கேட்டாங்க. ஐயா எங்க அண்ணன் வந்து என் மாட்டு காலாச்சு வச்சதுனால கோவத்தாம நான் அண்ணன் வீட்டுக்கு போனேன்.
ஆ
கதவை தந்து அண்ணன் உட்காந்தாங்க. எட்டு வச்சோன்னு மூணு மாசம் கருப்பை கஞ்சி போச்சேன் நான் சொல்லிட்டேன்.
நீ சொல்லிட்டு பிறகு என்னடா தீர்ப்பு?
ஆமாங்க நல்ல தீர்ப்பு. அடே பெரியவனே உன் தம்பி விட்ட மாட்டை காலாச்சு வச்சல அது எத்தனாயிரம் ரூபாய் செலவு ஆனாலும் அந்த மாட்டை காலை ரெடி பண்ணி கொடுப்பது உன்னோட பொறுப்பு அப்படின்னு எங்க அண்ணங்க சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆனாலும் பொறுப்பு. சரி.
ஏ சின்ன நீ வர என்ன கூட்டாங்க.
ஆ
நீ போய் வண்டி எடுத்து வச்சல மூணு மாசம் கர்ப்பம் கஞ்சி போச்சுல மீண்டும் மூணு மாசம் கர்ப்பமா வந்து உன்னோட பொறுப்பு.
ஆ சரி நான் சொல்றேன்.
அவன் அவங்க அம்மா தாலி அறக்கும். அண்ணின்றது யாருக்கு சமம்?
பெற்றெடுத்த தாய்க்கு.
பெத்தெடுத்த தாய்க்கு சமம். அந்த பஞ்சாயத்து பண்ணனா அந்த பருப்பி அவன் அந்த வெள்ளை சாட்டுக்குள்ள போனான் அவனா ஒரு பொண்ணை கட்டுப்பியா?
ஆ
அவங்க அம்மா தாலி அறக்கும், உன் தாலி அறக்கும். எப்படியா பையா பையா நீ கர்ப்பமாகிறியா?
போடா செவிலியா பையா போடா.
என்னப்பா கஷ்டப்பட்டு வச்ச கஷ்டம் போச்சு தேவடியா நான்
டேய், ஏன்டா கணவன் கேட்டா உன் கதையா சொல்லிடுங்க? டேய், இந்த முல்லை நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி உள்ளது.
ஆமா, இந்த முள்ளைங்க நாட்டை
முல்லை நாட்டான்
ஏய் முள்ளங்கில
முல்லை நாடு.
ஏண்டா முல்லை நாடா முல்லை நாடா முல்லை நாடு.
முல்லை நாடுனா முள்ளைங்க நாடா
முள்ளைங்க.
டேய், முல்லை நாடு சீர சிறப்போடு ஆட்சி உள்ளது.
ஆமா,
நாட்டு மக்களை குறை இருக்குதா?
நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது.
டேய், முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதை இருக்கக்கூடாது.
ஆமா.
நாட்டு மக்கள் எப்போதும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆ
ஆனால் என்னுடைய மனைவி பார்க்கணும். சீக்கிரமா.
புறப்பட ஏற்பாடு பண்ண.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும்.
நாடகத்துல பெரிய ஆள் போல இருக்குது.
வயசானவங்க ராஜா ராமன் எல்லாம் வயசானவங்க தான்.
கடலாடு திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும்.
எங்கும் நிறைந்தவளே, ஏகாந்த ரூபிணியே, மங்களம் நிறைந்தவளே, மலைமகளே நீயே, அண்டபூரணியே தாயே, அகிலாண்ட ஸ்திரியே, என் முதற்கண் வணக்கம். தற்காத்து தற்கொண்டா பேணி, தனக்காத்து சொற்காத்து சோர்வில்லா பெண், தன்னை காத்து தன் கற்பை காத்து தன் கணவனை காத்து தன் பேர பிள்ளைகளையும் காத்து சோர்வை அடையாமல் இருப்பவன் தான் ஒரு பெண்.
இவங்க தான் இருக்கும். வேண்டாம், சின்ன வேண்டாம்.
முல்லை நாட்டு மன்னருக்கு மனைவியாக கற்பகவள்ளி கற்பகவள்ளி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
கட் பண்ணிட்டு திரும்பி அப்படியே இல்லை
அனுதினம் என் கணவரை பார்ப்பது வணக்கம். அதற்கு முன்பதாக அன்பு ஓட்டோட்டமாக ஓடி வருவார். இதுவரைக்கும் காணவில்லையே, ஏண்டா அன்பு?
சலா குலாமு சலாமு சலா குலாமு சைட்டடிச்சு காதலிக்கிற சலா குலாமு முருகா
உடனே மத்த ஜீவராஜ் தம்பி
வேற உலகத்துல இருப்பாங்க.
கேப்
சலா குலாமு சலாமு சலா குலாமு சைட்டடிச்சு காதலிக்கிற சலா குலாமு.
முதல்ல தெரியல
ஏం சாப்பிடு ஏం சாப்பிடு
ஏய், ஏடா வந்தது வர சப்புக்கு பண்ற
சரக்கு அடிச்சவங்களாம் கிடையாது, நம்ம சரக்கு அடிக்கிற மாதிரி.
ஏం சாப்பிடுனா தெலுங்குலயே அடிக்கிற அர்த்தம்.
கேளுங்க. டேய் முடிஞ்சா தெலுங்கா?
ஆமா, இதுக்குன்னா ஆந்திராவுக்கு மூணு மாசம் ட்ரைனிங் போடுவேன் நான்.
அட நாசக்காரா, அட மோசக்காரா, அட படுபாவி, எப்படி நான் போய் சேருவேன்?
மோசக்காரா, அடா படுபாவி, நீ எப்படி புடியோ வந்தவே தான் போவேன்.
டேய், எல்லாம் வந்த வழிதான் போவாங்க, வராத வழியெல்லாம் யாரும் போக மாட்டாங்க.
ஓ நீ ஏன் கேட்டு கட்டுறா?
ஏனி முடிச்சவன். டேய்,
ஆர்மி போய் திண்டிவனம் போய் செஞ்சு போய் சேர்த்து போயிட்டு போய் அப்புறம் வந்து வச்சு வரணும் நான். அப்புறம் ஓ
ஏண்டா இத்தனை நாட்கள் இந்த அரண்மனை வேலை செய்யறேன், அம்மா எனக்கு தெலுங்கு தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா, டேய் உனக்கு தெரிஞ்சத ரெண்டு ஒரு வார்த்தை எனக்கு சொல்லி கொடுறா, எனக்கு கத்து விடுறா அப்படின்னு கேட்டுருப்பில்ல.
ஆ சரி ஆ என்னம்மா மூணு நாளா நீ என்ன வச்சுக்கிறியா? கேட்டு நான் கத்து கொடுத்துக்க மாட்டான்.
ஏதாவது சிரிக்கிறாங்க அவங்க.
நீ சிரிக்க ஜென்மத்துக்கு, ஆனா தாத்தா சிரிக்கிறாங்க.
நான் உன்னை வச்சிருக்கேன்னா வேலைக்கார பையா, ஏய் அரண்மனையில வேலைக்காரன் உன்னை வச்சிருக்கிறேன் அப்படி விளக்கமா சொல்லு.
ஐயோ வேலைக்கு வச்சுக்கிறேம்மா. அதான் நானும் சொல்றேன். எனக்கு எப்ப ஷார்ட்டா போய் தான் அது நீ ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிற.
ஏண்டா நீ ஏன் தெலுங்கு கத்துக்கிறதுக்கு ஆந்திராவுக்கு மூணு மாசம் ட்ரைனிங் போய்க்கிற? இப்ப போய் நான் தெலுங்கு கத்துக்கினா எப்படி? தெலுங்கு கத்துக்கினா குழந்தைல இருந்து கத்துக்கினா தான் வாயிலே நொழியும்.
அறுபது வயசு கொடுத்தாலும் கட்டுக்கலாம்.
என்னது
சிம்பிள் மேட்ரு.
ஏ கோட்டியா,
ஓ
அறுபது வயசுல தெலுங்கு கத்துக்கலாமா?
ஏ கோட்டி, எனக்கு தெலுங்கு ஒரு ஆசை ஆசை இருக்குது.
தானே பொட்டி மச்சியா தலைமால வச்சுக்கோ.
ஆ ஆ
காலைல வாய் பந்தல் பச்சைமா கோயிலுக்கு வா, அங்க கத்துறேன்.
ஆ ஏமா ஏமா போலாமா?
அம்மா எல்லாம் நீ வரமாட்டேன் துணைக்கு. சிம்பிள் மேட்ருமா.
டேய் இப்ப போய் எப்படி நான் கத்து கொடுத்து?
எந்த ஒரு சொல்லு சொன்னாலும் அதோட லூ போட்டா தெலுங்கு வரும்.
என்னது எந்த ஒரு சொல்லு சொன்னா கூட அந்த சொல்ல கூட ஒரு லூ சேர்த்தாங்க தெலுங்கு வந்துடும்.
இப்ப என் பேர் என்ன?
உடற் கோட்டி
போட்டி. போட்டி எவ்வளோ ரூ போடு.
கோச்சா கூட ஒரு லூ சேர்த்தா கோட்டி லூ.
போட்டி லூ அப்போ சொல்லுங்க. வந்துச்சா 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 ஈஸியா வாயில போத வாயில நொய்யுமா?
அவதாரா?
அது எதுக்கு? அது பேர் என்ன?
ஏய் பல்புடா,
பல்பு. அந்த பல்பா ஒரு லூ போடு.
பல்பா கூட ஒரு லூ சேர்த்தா பல்பு லூ.
பல்பு லூ அப்போ தெலுங்கு.
தெலுங்கா?
Simple matter.
கை எங்க வைக்கிற?
இதான் வரான்றா. ஒரு புடிமான மாத்திரம் கத்துறான்.
இங்க பிடிக்க கை வச்சு பிடிக்கத்தா
நெஞ்சில பதினா மாதிரி கத்துறாரு மனசுல.
நீயா என்ன மாதிரி ஆளு தெரியுமா?
ஆமா
நீ ஐயா வாசிக்கிறாரு மிருதங்கடா பெட்டிடா.
ஐயா வாசிக்கிறார். அது பேர் என்ன? பெட்டி. அந்த பெட்டியோட ஒரு லூ போடு.
ஏய் பெட்டுங்கிற ஒரு லூ சேர்த்தா பெட்டி லூ.
பெட்டி லூ அப்போ தெலுங்கு.
தெலுங்கா? ஏய் எந்தப்பா
ஐயா அடிக்கிறார். அது பேர் என்ன?
ஐயா வாசிக்கிறாரு மிருதங்கடா.
மிருதங்கம். அந்த மிருதங்கத்தோட ஒரு லூ போடு.
மிருதங்கத்தா கூட ஒரு லூ சேர்த்தா மிருதங்க லூ.
மிருதங்கம் லூ அப்போ தெலுங்கு.
தெலுங்கா?
Simple matter.
டேய் எனக்கு தெலுங்கு வந்துச்சாடா?
ஆ ரெண்டு சொம்பு தண்ணி இருந்தா கடவுள் கேட்போம் வந்துச்சுன்னா.
ஐயா கேட்டேன்.
வேற என்ன கேட்டுக்கிற?
ஏய் அதே கேட்டேன்.
ஓ நான் இப்ப வா. அத தலையில வச்சுக்கிட்டு எது பேருங்க?
ஏண்டா நான் லூசா இல்ல நீ லூசா?
நீ மென்டலா நான் மென்டலா?
இல்ல நீ பைத்தியமா நான் பைத்தியமா?
நீ கிராசா நான் கிராசா?
தலையில வச்சிருக்க பூன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ அதான் ஒரு லூ போடு,
அதான்
அதான் ஒரு லூ போடு.
டேய், இந்த பூ வாங்கணும் ஒரு லூஸ் சேர்க்கணும்.
ஆ
இவ்வளவு தானே போட்டு பாடுறா. பூ வாங்க தானே ஒரு லூ பூ. ஐயோ சுத்துறா சுத்துறா சரியில்ல.
சூப்பரா அடிக்கணுமா?
இந்த பூ வாங்கணும் ஒரு லூஸ் சேர்த்தா தவறான வார்த்தை போய் சேர்த்தானா?
யார் சொன்ன?
நான் யார் சொன்னேன் சொல்லுவாங்க ஆந்திராவில.
ஆந்திராவில அப்படிதான் சொல்றாங்க.
ஏய், உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, நான் ஆந்திராவில ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்ணியிருந்தேன்.
ஓ, தெலுங்கு கத்துக்கு போறியா அப்பா?
ஆமா ஆமா, அவங்ககிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணலான்னு போனா அந்த கன்றாவி பொண்ணு தெலுங்குலேயே தான் பேசுறான்.
ஆ சரி. ஏண்டா அவளுக்கு தெலுங்கு தெரியும், தெலுங்குல பேசுற?
எனக்கு தமிழ் தான் தெரியும், தெலுங்கு தெரியாது.
உனக்கு ஆ அவ வாயத்தான் முறைச்சு பார்த்து கிடக்கணும் நீ.
எப்படா லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுன்னு பார்த்து நீட்டா எங்க அம்மாட்ட போனேன்.
சரி,
ஏம்மா அம்மா, இது மாதிரி நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன், எப்படிமா லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுன்னு கேட்டேன்.
உங்க அம்மா வாட்டியா? ஆ,
ஆ அதுக்கு எங்க அம்மா சொன்னாங்க, ஒரு மாதிரி பூ வாங்கிடா, அதான் அவனை லூப் போட்டு ப்ரப்போஸ் பண்றான். நாங்க சொல்லி மூணாவது நாள் தாலி கட்டி கூட்டிட்டான்.
தாலி கட்டியா கூட்டி வந்தியா?
உட்கார வச்சுக்கிறேன் உள்ள கொட்டா உள்ள. ஐயா, நான் உட்கார வச்சுக்கிறேன், எங்க போய் மேய்ஞ்சிக்குதுன்னு தெரியல. இன்னும் ஒரு மணி நேரம் ஆகாது, வேற எங்க போய்க்குதுன்னு தெரியல.
அட வந்தாரா, தாலி கட்டியா கூட்டி வந்தியா?
ஓ ஆமா ஆமா.
டேய், இத்தனை நாட்களா இந்த அரண்மனை வேலை செய்யறேன். ஏண்டா நாளைக்கு அரண்மனைக்கு வரும்போது உன் மனைவியை கையோடு அழைச்சிட்டு வா.
ஆ ஆ ஐயோ, என் முன்னாடி ஒரு பக்கம் எங்கனா போனா போட்டா வந்துடுவான். எப்படி போயிட்டு போனா அவன் எங்கனா போட்டு எங்கனா வரட்டும்.
துணி மணிலாம் வாங்கி வச்சுக்கிறடா. சரி,
ஏன்னா போயிட்டு போனா வீட்டுக்கு வந்தா சேர்த்தான்.
என்னடா இவ்வளவு பதட்ட பாடுற?
அவன் கறி விடு. ஐயோ, வந்த வேலையை விட்டு பண்ண வேலை குடிச்சுக்கிற பாரு.
வந்த வேலையா விட்டியா?
ஐயோ, உங்க கணவர் இருக்கிறாரு ஐயா. ஏய் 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 ஓவர் ஆக்கி, ஏய் ஓவர் ஆக்கி, ஏய் சொன்னா கேளு, வேணாம் சொன்னா கேளு.
டேய் டேய் அம்மா பண்றா அம்மா பண்றா.
ஏய்
ஏய் பண்றா. ஏய் என்ன ஆடா பாய். ஏடா ஓட்டுல வந்து தூக்கி போற, இங்க வந்து உயிரை வாங்குற.
உம்மால அஞ்சு ரூபாய்க்கு நடிக்கிறா, ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறா பாரு. ஏய் தண்ணி குடுக்குற பாய்ங்க.
அம்மா பாரு என்ன படுத்துக்கிறாங்க பாரு. ஐயா என்ன படுத்துக்கிறாங்க? தண்ணி கொடுத்து தூக்குடா.
மலையனூர் கோயில் அங்காள பரமேஸ்வரி வீடு
தண்ணி குடி குட்டியா,
முன்னூத்தி ஐம்பது ரூபாயா செட்டு
நானூத்தி நாற்பது ரூபாய் அது.
கொடுப்பாங்க. நானூத்தி நாற்பது ரூபாய்.
நான் வேற வாங்கி ஞாபகம் இல்லை உனக்கு.
ஏமா எந்த தண்ணி ஊத்தி ஐ? நம்ம கம்பெனி மிருதங்கார் பாலி பிரபாகரன் நிர்வாகி தண்ணி ஊத்துற குடி.
பச்சை தண்ணி, மினரல் வாட்டர் ஊத்துப்பா,
இதை மொத்த தண்ணி வெளியே வந்துச்சியா? போன வாரம் ரிட்டர்ன் சப்ளை அடிக்குதுடா. உன் தண்ணி செட் ஆகல, உன் தண்ணி செட் ஆகல. நம்ம கம்பெனி வாய்ப்பந்தல் பெட்டிக்கார் சீனா தண்ணி ஊத்துற குடி.
மினரல் வாட்டர் ஊத்து, மினரல் வாட்டர் ஊத்து,
ஊத்துறோம். ஏய் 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 மிரட்டு. ஏய் வாயில விளக்கண்ணியா ஊத்துன தண்ணி தானே ஊத்துறேன். எனக்கு ஏய் ஏய் வாய் வாய் போகுது. அம்மா எதை தண்ணி செட் ஆகுது? தலைவர் சமத்துக்கு ஊத்துறமா மன்னர் வாசக்காரது. அது கூட வேணாவா? ஏம்மா
மினரல் வாட்டர் ஊத்து.
ஏம்மா எந்த தண்ணி செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். கட்சியில இரும்பு சங்கர் இருக்கிறான் பாரு கதாநாயகர், அவன் தண்ணி ஊத்துற குடி. அவன் தண்ணி.
வேணான்ற நீ.
அம்மா என்னடா ஆச்சு? தூக்குடா. அப்பப்ப மயக்கம்.
எறும்பு சங்க தண்ணியா வேணான்ற பக்கத்து ஊருமா வேணான்றியாம்மா, நீ வேற போமா. எந்த தண்ணி செட் ஆகாது. கோட்டி பபுன் வாஸ்காரி அந்த தண்ணியா ஊத்த கட்சியில என் தண்ணி தான் செட் ஆகுறா அப்படி.
என்ன தண்ணி?
போர் தண்ணியே எங்கிட்ட போர் தண்ணினா நேத்தா எழுபதாயிரம் கொடுத்து போர் போட்டேன்.
அவதான் தண்ணி முட்டை.
ஓ
ஏய், என் கணவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு அப்படியே பத்து நிமிஷம் மூச்சா நின்னு போச்சாடா.
ஒன்னால ஐயா இருக்கிறாரு. ஐயா என்ன உன்னாண்ட போக சொன்னார்.
ஐயா ஐயா உன்ன என்னோட போக சொன்னாரா? சொல்லுவாரு.
எனக்கு அந்த குடும்பம் கொடுக்குறா போய் கூப்பிட சொன்னார். போமா போமா.
வாடா. கற்பகவல்லி.